உச்சிஷ்டமாக ஆகானது நமக்கு ஸ்ரீ வேலப்பதேசிகரை போற்றி என் வணக்கம். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், அதோட தன்மைகள், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு என்ன, அந்த நட்சத்திரத்தில் பிறக்காதவங்களும் இந்த நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி அடையலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸ். இந்த சீரியஸ் நிறைய போட போகிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட தன்மைகள், அதெல்லாம எப்படி அன்றாட வாழ்க்கை, ஏன்னா டெய்லி ஒவ்வொரு நட்சத்திரம் வரப்போகுது, அன்னைக்கு அந்த நட்சத்திரமா எப்படி பண்ணிக்கலாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் குறிக்கிற, அதாவது முதல் நட்சத்திரம். அப்ப ஃபர்ஸ்ட் குறிக்கிற நட்சத்திரமா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட்னு என்ன சொல்லுவோம்? எந்த ஒரு இது செயல்படும் விநாயகரை வழிபட்டு தொடங்குறோமா, விநாயகர் அஸ்வினியை குறிக்கிறார். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குதிரை தலையை குறிக்கும். இந்த குதிரை தலையை குறிக்கிறது சார், இது என்ன பண்ணலாம்? பொதுவா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? குதிரை சம்பந்தப்பட்ட ஒரு போட்டோஸ் கடையிலையோ வீட்லேயோ வைக்கலாம். இப்போ இவங்க வேற தொழில் பண்றவங்க, அவங்க தொழில் அஸ்வினி நட்சத்திரத்தை இண்டிகேட் பண்ணுது ஏதோ ஒரு வகையில. அப்போ குதிரை சம்பந்தப்பட்ட போட்டோஸ் வைக்கலாமா? அதுக்குண்டான ஸ்டாச்சு மாதிரி வைக்கலாமா? இந்த அஸ்வினி நட்சத்திரம் தான் பத்து டிகிரில சூரியன் உச்சம் அடையுது. அப்ப தலைன்னு சொல்றோம், சூரியன் சொல்றோம், அப்புறம் திருவண்ணாமலை குறிக்கும் சொல்லுவோம். திருவண்ணாமலை அப்ப ஒரு உயர்ந்த பதவி அடைய திருவண்ணாமலையில் ஆறு மாதம் தொடர்ந்து தரிசித்து வந்தாலே அரசு அரசாங்க தொடர்பு அதன் மூலம் வெற்றி அடையும். இது சரஸ்வதி தான் அதிதேவதை. அப்ப ஆரம்ப நிலை கல்விகள் இதை கொடுக்கறதுல இந்த இதாக இருக்கும். முத முதல்ல ஒரு விஷயத்த கத்துக்க ஆரம்பிக்கிறீங்க, புதுசா ஒரு ப்ராஜெக்ட் தொடங்குறது, புதுசா ஒரு படிக்கிறது, இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை நமக்கும் யூஸ் ஆகும். அப்ப முத முதல்ல ஒரு பண்றோம், அது அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்கலாம், நல்லா இருக்கும். பொதுவா இந்த நட்சத்திர தன்மையை தலைமை பொறுப்பு வரும், அரசு அரசாங்கம் வரும், சித்தா சித்தா சம்பந்தப்பட்டது இதெல்லாம் வந்துடும். இப்ப தலைமை பொறுப்பு பார்த்துக்குவோம். தலைமை பொறுப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் சொல்லிட்டேன். இப்ப தலைமை பொறுப்பு முத முதல்ல ஒரு போஸ்டிங் போடுறாங்கன்னு வைங்க, அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜாயின் பண்ணலாமா? ஒரு பொறுப்பை முத முதல்ல பொறுப்பை ஏற்றுக்கிட்டு ஜாயின் பண்றது பண்ணலாமா? அரசு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாமா? வாழ்வியல ஒரு பிரகாசம் அடையணும்னாலே வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரத்தை கையில் பிடிச்சிக்கணும். சார் எப்பவுமே வாழ்க்கை நல்லா இருக்கு சார், ஒரு இதே இல்லை, ஒரு பிஸ்னஸே இல்லை. ஏன்னா இது குதிரையை குறிக்கும், குதிரைனா எனர்ஜி, அப்புறம் பிரைட்னஸ். அப்புறம் வாழ்க்கையில ஒரு பிரகாசம் அடைய நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா நான் குறிப்பிட்ட இந்த டேட்ல அஸ்வினி நட்சத்திரத்தை வச்சு இன்னைக்கு பார்த்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுங்க, இன்னைக்கு பார்த்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க எல்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க ஏன் இந்த நட்சத்திரம் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. அது விஷயம் இதுதான். ஏன்னா அது இது பிரகாசத்தை கொடுத்துரும். ஏன்னா சூரியனே உச்சம் அடையும் போது சாதாரண ஒரு நோட்டீஸ் போய் ரீச் ஆயிராதா? சரி, இது தங்கம் வெள்ளி வாங்க சிறந்த ஆள். ஏன்னா சூரியன்னா ஆபரணத்தை குறிக்கும். தங்கம் வெள்ளி வீட்டில் சம்பந்தப்பட்ட முக்கிய பொருட்கள் வாங்க நல்லா இருக்கும். கேது தான் இந்த நட்சத்திர அதிபதி. இது விநாயகரை குறிக்கும். இது கேதுனால நூல் குறிக்கும். இப்போ முதல்ல பூணூல் போடுறது, அரைஞான் கட்டுறது, மாங்கல்ய கயிறு செய்ய, தாலி செய்யறதுக்கு கொடுக்கலாம், மங்களகரமா இருக்கும். நல்லா பாருங்க, தலை முடிய அஸ்வினி நட்சத்திரம் தான் குறிக்கும். இப்ப வருது இல்லையா அஸ்வினி ஹேர் ஆயில், கேஷவ், இதெல்லாம் அந்த இந்த நட்சத்திரத்தோட அடிப்படை தான். எப்படி பாருங்க, அது சம்பந்தப்பட்டது எடுக்கும்போது பப்ளி பாப்புலர் ரேட் ஆயிருது. நிறைய நான் பிராண்டிங் லோகோ எடுத்து கொடுக்கும்போது இந்த நட்சத்திரம் அப்புறம் அந்த ராசியோட தன்மை அடிப்படையிலே எடுத்து கொடுப்பேன். அப்பதான் பாப்புலர் ஆகும். இப்ப நம்ம சொன்னாலே ashwini natchathiram அப்படின்னாலே முடின்னு சொல்லி தெரியும். அஸ்வினி ஹேர் ஆயில் இது பப்ளிசிட்டிக்காக இல்லை, எப்படி லிங்க் ஆகுது பாருங்க, இப்படிதான் வரும். கேசவ் அப்படின்னா கே செவன்னா ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் கேதுவை குறிக்கும். அப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க. நிறைய எத்தனையோ இருந்தா கூட இது பாப்புலர் ஆகுது. ஆம்லா ஆயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆம்லானா சித்தா மெடிசன் இதில் குறிப்போம். அப்போ அது பாப்புலர் ஆயிருக்கு பாருங்க. இதை தாண்டி நம்ம வெளியே எடுக்கும் பொழுது பாப்புலாரிட்டி கம்மியா இருக்கும், லாங் டேர்ம்ல நிற்க வராது. சரி, அஸ்வினி நட்சத்திரம் முடிய சொல்லுது. முதல்ல மொட்டை அடிக்கிறது, மொதல் மொட்டை அடிக்கிறது. அப்போ குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்க நல்லா இருக்கும். நம்ம ஒரு வேண்டுதல் பண்ணியிருக்கோம், நிறைவேற்றுறோம். மொட்டையடிச்சு வேண்டுதல்லாம் இந்த இதில் பண்ணலாம். பொதுவாகவே இந்த நட்சத்திரம் ட்வின்ஸை குறிக்குங்க, இரட்டை குழந்தையை குறிக்கும். அஸ்வினி குமாரர்கள், அப்போ ட்வின்ஸை கொடுக்குது. குழந்தை இல்லாதவங்க இந்த நட்சத்திரம் அன்று இறைவனை வேண்டி வழிபடும் போது அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாக கொடுக்க மாட்டாங்களா? அப்ப குழந்தை குழந்தை சம்பந்தப்பட்டதுக்கு அஸ்வினி நட்சத்திரம் பரிகாரம் செய்வதற்கு சிறந்த நட்சத்திரமா இருக்கும். நான் நிறைய பேர் இந்த நட்சத்திரம் போட்டு கொடுத்துருப்பேன். டாக்டர் பொதுவாகவே சித்தா டாக்டர் குறிக்கும். கைனகாலஜி சம்பந்தப்பட்டது, சர்ஜரி சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் குறிக்கும். அப்ப ஏதோ ஒரு வகையில ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ அது சார்ந்த கிரகங்களோ தொடர்பு இல்லாமல் அவங்க அந்த வந்து வர முடியாது. டாக்டர்னு எத்தனையோ டாக்டர் இருக்கு. சித்தா சித்தா சம்பந்தப்பட்டது. இப்போ குதிரைன்னு சொல்லிட்டோம். குதிரைன்னா ஹார்ஸ் பவர், சக்தியை குறிக்கக்கூடியது. இப்போ பொதுவாக வண்டி வாகனம், குதிரை தான் வாங்க போறோமா இந்த காலத்துல? அப்போ இந்த காலத்து நடைமுறைக்கு எப்படி எடுத்துக்கணும்? வண்டி வாகனங்கள், மோட்டார் சம்பந்தப்பட்டது, வீட்டுக்கு யூஸ் பண்ண தண்ணி மோட்டார் வரைக்கும் எடுக்கலாம். ஏன்னா ஹார்ஸ் பவர் இருக்கு இல்லையா, ஹெச்பி தானே சொல்ல போகிறோம். அப்போ கார் வாங்க, வாகனம் வாங்க, இதெல்லாம் பண்ணணும். டிராக்டர் வாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். கேதுன்னா வேற மீன் பண்ணுங்க. அப்போ வேர், ஏன் இந்த வேர் சொல்றோம்னா, இந்த விவசாயிகளுக்கு களை எடுத்தல், இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தல், இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா இது மருத்துவ குணம் கொண்டது. பொதுவாகவே இந்த நட்சத்திரத்துக்கு என்ன சொல்றோம்? அரசாங்க பதவி உண்டு, அரசியல் அரசாங்க தொடர்பு உண்டு. இதே பெண்ணா இருந்தா கணவன் சொத்து உண்டு, பேரும்புகள் அடைவீங்க. இதுல என்னன்னு என்னோட புத்தகத்துல எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த ஒவ்வொரு நட்சத்திர புத்தகங்களா எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்னென்ன, இவங்களோட அஸ்வினி நட்சத்திரத்தோட பண்புகள் நலன்கள் என்னென்ன, எதை அவங்க எப்படி விரும்புவாங்க, ஒரு குறிப்பிட்ட கிரகம் இந்த இடத்துல இருந்துட்டா அவங்க வீடு வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு எப்படி இருக்கும், இப்படி வாங்கணும் அப்படியே அமையும். அது மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. பொதுவாக இந்த நட்சத்திரத்தை நிறைய பேருக்கு ஷேர், நட்சத்திர வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுல உங்க வாழ்க்கையில அன்றாட பயன்படுத்த பாருங்க. இந்த நட்சத்திரத்தை இந்த அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம், அப்போ ஏதோ ஒரு கேது கேது சம்மந்தப்பட்டது வழிபட்டு போகலாமா? ஒரு குதிரை சம்பந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போகலாமா? புரியுதுங்களா? ஒரு பழனி முருகன் சம்மந்தப்பட்ட இதை திருவண்ணாமலை சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவா மொபைலில் பார்த்துட்டு போகலாமா? உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அன்றாட பயன்படுத்திக்கிட்டு பண்ணலாம். சரி, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.